Hello friends, welcome back to my channel. So நம்மளோட சேனலில் இல்லத்தரசிகள் செலவை குறித்து சேமிப்பை அதிகரிக்க 10 டிப்ஸ் என்னென்ன பண்ணலாம், எந்தெந்த செலவை குறைச்சா நம்மளுக்கு வந்து ஈஸியாக அமௌண்ட் சேவ் பண்ணலாம் அப்படின்ற பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து முதல் செலவே சேமிப்பு தான். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு income வரவுமே நம்ம எடுத்து வைக்கிற செலவு என்னவாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பு தான். ஸோ அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற செலவை வந்து பார்க்கணும். ஸோ இந்த எதில் சேமிக்கலாம் அப்படின்றது வந்து நம்மளுக்கே ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டுக்கணும். நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஏதாவது ஒன்றில் வந்து நம்ம கண்டிப்பாக சேர்த்து வைக்கணும். சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அமௌண்ட்டை வந்து செலவு பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சேமிப்பு வந்து நம்ம தொட மாட்டோம். பட் அது பாட்டுக்கு நம்மளுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து ஃபஸ்ட்டு கண்டிப்பாக செஞ்சிடணும். அடுத்தது வந்து மளிகை பொருட்கள். இல்லத்தரசிகள் வந்து கண்டிப்பாக மளிகை பொருட்கள் நம்ம கையில் இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம்னே சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து அமௌண்ட் சேவ் பண்ணலாம். ஏன்னா நம்ம குவான்டிட்டியை பொறுத்து அதிகமாக வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதன் மூலமாக வந்து நம்ம வந்து செலவு வந்து குறைக்கலாம். ஸோ பார்கெயின் பண்ணலாம். எந்தெந்த கடையில் என்னென்ன பொருட்கள் கிடைக்கிது, ஆன்லைனில் எவ்வளோ கம்மியாக கிடைக்கிது அப்படின்ற பார்த்து நம்ம க்ராசரிஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வார செலவு. வாரத்தில் நம்ம என்னென்ன செலவு பண்ணுவோம்? காய்கறிகள், நான்வெஜ், ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ அந்த வாரத்துக்கு தேவையானது வாங்கி வச்சுட்டு அந்த வீக் ஃபுல்லாக நம்ம செலவு பண்ணிட்டு அடுத்து அந்த இதில் கொஞ்சம் எவ்வளோ சேவ் ஆகுதோ அந்த அமௌண்ட்டை வச்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வீக்குக்கு புதுசாக எவ்வளோ கம்மியாக நம்ம வாங்க முடியுமோ அந்தளவுக்கு வாங்கி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம 4 வாரம் நம்ம பண்ணோன்னா அமௌண்ட் சேவ் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா மின்சார செலவு. மின்சார செலவு கண்டிப்பாக நம்ம வந்து இது பண்ணணும். ஸோ கண்ட இடத்துல ஃபேன் போட்டுட்டு ஆஃப் பண்ணாமல் போகிறது, அப்புறம் டிவி ஆஃப் பண்ணாமல் போகிறது, லைட்டு எல்லா இடத்துலையுமே எரியிறது, பாத்ரூம் போயிட்டு லைட் ஆஃப் பண்ணாமல், இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கரண்ட் பில் வந்து அதிகமாகும். ஸோ இதில் வந்து நம்ம கம்மி பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இலவசம். ஸோ 2 சோப்பு வாங்கினா ஒரு சோப்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து காம்போ ஆஃபர்ஸ், ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ, இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மந்த்லி வந்து அந்த பொருள் வாங்குறதுல வந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ஸோ அதில் 3 பொருள் வாங்குற இடத்துல ஸோ 3 பொருளையுமே நம்ம ஒரே ரேட்டில் வாங்கிட்டோம் அப்படின்னா வந்து அதுக்கான அமௌண்ட்டும் சேவ் ஆகும். அடுத்ததாக பெட்ரோல் செலவு. ஸோ சும்மா இங்கே பக்கத்தில் இருக்க ஏரியாக்கே நான் பெட்ரோல் பைக்கில் தான் போவேன் அப்படின்னு நம்ம நினைக்காம வாக்கிங் டிஸ்டன்ஸில் இருக்கிறது, கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுக்கு நம்ம நடந்து பழகிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கே வந்து கொஞ்சம் செட் ஆகிடும். ஸோ ரொம்ப அர்ஜென்ட்டாக உள்ளதுக்கு மட்டும் பெட்ரோல் செலவு பண்ணி நம்ம வண்டியில் போனால் போதும். ஸோ ஆஃபீஸ் கோயர்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்க டெய்லி போயிட்டு தான் ஆகணும். பட் நம்ம வீட்டில் இருக்கவங்க ஏதோ ஒரு அவசரத்துக்கு மட்டும் ரொம்ப அர்ஜென்ட்டாக மட்டும் வண்டியில் போனால் போதும். மற்ற நேரத்தில் நம்ம மிச்சம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 2-3 டேஸ்க்கு எக்ஸ்ட்ராவே வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா பெரிய பொருள். பெரிய பொருள்னால் இந்த வாஷிங் மிஷின், ஏசி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி நிறையா இதெல்லாம் இருக்குல்ல. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அந்தந்த டைமில் இது அந்த பொருள் இல்லாமல் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பழகிக்கணும். பழகிட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்காக அமௌண்ட்டு சேர்த்து வைக்க ஆரம்பிக்கணும். சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வாங்கணும். கண்டிப்பாக இந்த பெரிய பொருள் அப்படிங்கிறது இஎம்ஐயில் போயிட்டு நம்ம வாங்கவே கூடாது. ஸோ அது வாங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட அமௌண்ட் சேராது. ஏன்னா இஎம்ஐக்கே வந்து கரெக்டாக அமௌண்ட் போயிடும். பட் அதுக்கு பதிலாக ஒரு 10 மாதம் 12 மாதம் வந்து நம்ம அமௌண்ட் சேர்த்து வச்சு பார்த்தோன்னா அந்த பெரிய பொருளை நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பருவகால மாற்றம். பருவகால மாற்றம் அப்படின்னா சம்மரில் வந்து என்னென்ன தேவைப்படும், வந்து ஃபேன், ஏசி, அதுக்கப்புறம் ஏர் கூலர். அதுக்கப்புறம் இதே வின்டரில் என்னென்ன தேவைப்படும், ஸ்வெட்டர், கொடை, போர்வை, ரெயின் கோட், இந்த மாதிரி. ஸோ ஒவ்வொரு சீசனுக்கும் இந்த மாதிரி. ஆனால் அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு பிஃபோரே வந்து நம்ம அந்த திங்ஸை வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த டைமில் நம்ம போயிட்டு வாங்கும்போது ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. ஸோ வந்து நம்ம அந்த டைமில் வாங்காமல் அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மந்த்ஸுக்கு முன்னாடி ஓகே வின்டர் வரப்போகுது, ஓகே சம்மர் வரப்போகுது அப்படின்னு கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டோம்னா அந்த டைமில் அமௌண்ட் கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம அந்த பொருட்களை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அந்த ரேட் இதாகும்ல, அதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அதிகமாக ரேட் கொடுத்து எந்த பொருளையுமே நம்ம வாங்க தேவையில்லை. ஸோ இது வந்து இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடை சாப்பாடு. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்காக போகிறோம். பட் அங்கே போயிட்டு ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம போகிறது ஒரு செலவாக இருக்கும். பட் அங்கே ஸ்பெண்ட் பண்ணுறது இன்னும் எக்ஸ்ட்ரா செலவாக இருக்கும். பட் நம்ம அதெல்லாம் வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணால் இந்த செலவு வந்து நம்ம மிச்சப்படுத்தலாம். இது வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஆப்ட் ஆகாது. பட் இருந்தாலும் ரொம்ப ரேராக கஷ்டப்பட்டு நம்ம இது பண்ணோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து மிச்சப்படுத்தலாம். இந்த கடை சாப்பாடு வந்து ஹெல்த்தியும் கிடையாது, ப்ரைஸும் அதிகமாக இருக்கும், அட் the same time குவான்டிட்டியும் கம்மியாக இருக்கும். பட் வாங்கியுமே வந்து ஒர்த்தாக இருக்காதுன்னு தான் என்னோட ஒரு இது. ப்ளஸ் வந்து ஹெல்த்தியாக இருக்குமா அப்படின்றமே நம்ம அஷூரன்ஸ் வந்து கொடுக்க முடியாது. ஸோ வந்து இதை வந்து கொஞ்சம் நம்ம தவிர்த்துக்கலாம். எப்போவாவது ரேராக மந்த்லி ஒன்ஸு, 2 மந்த்ஸ்லி ஒன்ஸ் அந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்போயுமே ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்க பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆடை. ஆடை வந்து நம்மளுக்கு ஏதாவது ஆன்லைனில் பார்த்தா பிடிச்சிருக்கு, இல்லை வெளில எங்கேயாவது போகிறோம் அங்கே பார்த்தா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆடைகளை தேவையில்லாமல் வாங்கி வாங்கி குமிக்காமல், பட் எப்போ ஆஃபர் வருதோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸோ நம்மக்கிட்ட இருக்க அமௌண்ட்டை வந்து ட்ரெஸ்ஸில் தான் ஷோ ஆஃப் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற நார்மல் ட்ரெஸ்ஸஸே வச்சே நம்மளோட அவுட்ஃபிட்டை வந்து நம்ம நீட்டாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மேலே உள்ள மதிப்பு வந்து மாறாது. பட் அதுக்கு பதிலாக அந்த ஷோ ஆஃப் பண்ணி தான் நான் நல்ல ட்ரெஸ் போட்டு காஸ்ட்லி ட்ரெஸ் போட்டு தான் ஷோ ஆஃப் பண்ணுவேன்னா கண்டிப்பாக உங்களால் அமௌண்ட் வந்து சேவ் பண்ணவே முடியாது. ஸோ அதில் வந்து நம்ம கொஞ்சம் கண்டிப்பாக வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த 10 டிப்ஸும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஸோ மந்த்லி மந்த்லி எவ்வளோ அமௌண்ட் உங்களால் மிச்சப்படுத்த முடியுது, இது எனக்கு தேவையில்லாத செலவுன்னு கண்டிப்பாக படுதுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஒரு ஐடியா இருக்கும். அது எதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.